Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் காஞ்சி மகா சுவாமிகளினுடைய அற்புதங்கள். அதாவது நம்ம பக்தி அப்படின்னு சொல்லிடுறோம். அந்த பக்தி அப்படிங்கிறது ஒருவருக்கும் ஒரு ஒரு விதமாக இருக்கும். பெரியவர்களுக்கு அந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு விதமாக இருக்கும், இளைஞர்களுக்கு அந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு விதமாக இருக்கும், இன்னும் பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த பக்தி அப்படிங்கிறது ஒரு விதமாக இருக்கும். இப்படி பக்தி அப்படின்றது அவங்க அவங்களுடைய மனநிலையை பொறுத்து, அவங்க அவங்களுடைய அந்த எண்ணத்தை பொறுத்து அந்த பக்தி அப்படிங்கிறது மாறுபடும். இதில் வழக்கம் போல் காலையில் அஞ்சு மணிக்கே ஸ்ரீமடத்துக்கு பக்தர்கள் வந்துடுறாங்க. அந்த பக்தர்கள் கையில் நிறைய பலகாரங்கள், பட்சணங்கள், மாலை இந்த மாதிரியெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. மகா சுவாமிகளை தரிசனம் பண்ணுறதுக்காக காலையிலேயே லைனில் நிற்கிறாங்க, வரிசையில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது மகா சுவாமிகள் எல்லாருக்கும் வழக்கம் போல் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. கையில் இருக்கக்கூடிய பிரசாதம் எதுவாக இருந்தாலும் பக்தர்களுக்கு தராங்க. பக்தர்கள் எதை மனசில் நினச்சி எந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு நினச்சி வராங்களோ அந்த பிரார்த்தனை நடக்கும், இல்லை தாமதமாகும், இல்லைன்னா நடக்காது அப்படிங்கிறதையும் சூக்ஷமமாக சொல்லி அவங்களுடைய மனசுக்கு ஒரு வழி இல்லாமல் ஆசீர்வாதம் அப்படிங்கிறத செஞ்சு அனுப்புகிறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அந்த பையன் ஒரு அரைக்கால் டவுசர் போட்டுட்டு நல்லா ஒரு நல்லா துவைச்சி நல்லா வெயிலில் உலர்த்தி சுத்தமாக ஒரு சட்டை. அந்த அரைக்கால் டவுசர் அவ்வளோ அழுக்காக இருக்குது, அழுக்கு படிஞ்சு இருக்குது. அந்த அரைக்கால் டவுசரில் கொக்கி கூட கிடையாது, அந்த முடிச்சு போட்டிருக்கான். இதுலேருந்தே அந்த பையனுடைய ஏழ்மை நிலை என்னன்றது தெரியுது இல்லையா? இந்த பையன் திடீர் திடீர்னு ஓடி வரான். ஓடி வந்தால் எல்லாரும் அந்த பையனை பார்க்குறாங்க. அந்த பையன் கையில் ஒரு வித்தியாசமான ஒரு மாலை இருக்குது. என்ன மாலை அப்படின்னா துளசி மாலை. துளசி மாலை அதுவும் எப்படி இருக்குன்னா, சணல் கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சணல் கயிறில் அந்த குழந்தை மாலை கட்டியிருக்கான். அங்கே ஒரு துளசி, இங்கே ஒரு துளசி அப்படின்னு அந்த மாலையிலேயே மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு துளசி தான் இருக்குது. அந்த சணல் கயிறில் அந்த குழந்தை அந்த மாலையை கட்டி மகாபெரியவருக்காக அந்த குழந்தை தான் கையாலேயே அந்த மாலையை கட்டி கொண்டு வந்திருக்கான். பதட்டமாக இருக்கான், காத்துக்கிட்டே இருக்கான், மகா சுவாமிகள் நம்மளை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனுக்கு வந்து அது ஒரு புது அனுபவம். யாரோ சொல்லியிருப்பாங்க போல், நீ போயிட்டு மகா சுவாமிகளை போய் பார்த்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. தினம்தோறும் அந்த பையன் வருவானா பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடின்னா கிடையாது. இன்னைக்கு மட்டும் வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு அன்னைக்கு மகா சுவாமிகளினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான்.
அவனுடைய அந்த தருணம் வருது. வந்த உடனே கடகடன்னு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய மாலையில் பார்க்குறான். அங்கே ஒரு மா துளசி, இங்கே ஒரு துளசி இருக்குது. அதே சட்டுன்னு அங்கே லைனில் நிற்கிற பக்தர்களினுடைய மாலையும் பார்க்கலாம். எல்லாம் அடர்த்தியாக ரோஜா மாலை, சம்பங்கி மாலை அதெல்லாம் வச்சுருக்காங்க. அவன் அந்த மாலைகளுக்கு முன்னாடி நம்மளுடைய மாலை இப்படி இருக்கே, இதை சுவாமி ஏற்றுப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்துடுது. சரி, எடுத்துகிட்டு வந்துட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னு மாலையையும் பார்க்குறான், பெரியவரை பார்க்குறான், பக்தர்கள் நிற்கிறாங்க அவங்கள பார்க்குறான். அவனுக்கு வந்து ஒன்றுமே புரியல, சின்ன பையன், ஒன்றுமே புரியல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மகாசுவாமிகள் முன்னாடி வந்து உட்காந்துட்டான். உட்கார்ந்த உடனே மகாசுவாமிகள் அந்த குழந்தைய பார்க்குறாரு. பார்த்தா கோணா மணலாக ஒரு விபூதி பட்டை. என்னன்னா அவனுக்கு அன்னைக்கு பரீட்சை. அந்த குழந்தையோட வீட்டில் போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு மகாபெரியவரை பார்த்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம கூட சின்ன வயசுலலாம் ஸ்கூல் போகும்போது எக்ஸாம் அப்படின்னு சொன்னால் சின்ன வயசில் நம்ம அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ அக்காவோ யாரோ கூட வந்து நம்ம எழுதக்கூடிய அந்த பென்சிலோ பேனாவோ எதையோ அங்கே பிள்ளையார்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு கொடுப்பாங்க. அது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, அப்பாடா பிள்ளையார்கிட்ட வச்சு எடுத்துட்டோம், நம்ம நல்லா எழுதிட்டோம் எக்ஸாம் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு இன்னைக்கு எக்ஸாம், இன்னைக்கு பரீட்சை, மகா சுவாமியை பார்த்துட்டு பரீட்சைக்கு போனால் நம்ம பாஸ் ஆகிடலாம் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. அவன் என்ன பண்ணான், நேராக கோயிலுக்கு வந்தான். அங்கே விபூதி இருந்தது, எடுத்தான். ஒரு நேராக ஒரு கோடு போட்டான். போன மணல் இருந்தது, பரவாயில்ல, அந்த மாலையை எடுத்துட்டான். நேராக மா சுவாமிகள் கிட்ட வந்துட்டான். மகா சுவாமிகளும் அந்த குழந்தைய பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாரு. என்ன குழந்தை பரீட்சையா அப்படின்னா, ஆமாம் தாத்தா. சரி சரி சொல்லு, என் தாத்தாவை பார்க்க வந்திருக்கேன் என்ன அப்படின்னும்போது, தாத்தா நான் உங்களுக்காக மாலை கட்டியிருக்கேன். அந்த குழந்தையோட மாலையை பார்க்குறாரு மகா சுவாமிகள். சிப்பந்திகள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை வந்து தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மாலை அங்கே ஒரு துளசி இங்கே ஒரு துளசி, அந்த துளசி வந்து ஒன்று பிஞ்சு போயிருக்கு, ஒன்று காம்பு இல்லை, ஒன்று வந்து பாதி புழுவெட்டாயிருக்கு, அந்த சணல் கயிறு வேற அது. இதை வந்து மகா சுவாமிகளுக்கு அந்த குழந்தைங்க போட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு சிப்பந்தி என்ன பண்ணுறாரு, குனிஞ்சு இந்த குழந்தை அது வேணாண்டா அப்படிங்கிறதுக்காக கை எடுத்துட்டு வர்றாரு. மகா சுவாமிகள் ஒரே பார்வை அந்த சிப்பந்தியை பார்க்குறாரு. இல்லை அந்த குழந்தை அந்த மாலையை போடட்டும், நீ கம்மன்று அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாரு. அந்த அந்த சிப்பந்தி அப்படியே கையை வச்சு அப்படியே பின்னாடி ரிவர்ஸில் போயிட்டார். மகா சுவாமிகள் என்ன பண்ணார், அந்த குழந்தைகிட்ட அந்த துளசி மாலையை வாங்கிட்டார். சணல் கையில் கட்டின துளசி மாலை வாங்கிட்டார். வாங்கி அதை வந்து அப்படியே சுருட்டி என்ன பண்ணார், தன்னுடைய சிரஸில் வச்சுட்டார். நாம் கூட இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கலாம். மகா சுவாமிகள் சிரசின் மேலே இந்த வில்வ மாலை இதெல்லாம் இருக்கிற மாதிரி, பூக்கள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த துளசியை ரொம்ப பிரதானமாக, அந்த துளசி மாலையை ச சணலில் கட்டின அந்த துளசி மாலையை ரொம்ப பிரதானமாக அதை எடுத்து என்ன பண்ணார், தன்னுடைய சிரசின் மேலே வச்சுக்கிட்டார்.
வச்சது மட்டும் கிடையாது, அதை வச்ச உடனேயே மகா சுவாமிகள் அங்கே இருந்த பக்தர்கள் முதல் கொண்டு சிப்பந்திகள் முதல் கொண்டு எல்லாரையுமே ஒரு பார்வை பார்க்குறாரு. நல்லா இருக்கா மாலை, இந்த குழந்தை எனக்காக கொண்டு வந்தா அந்த மாலை நல்லா இருக்கா அப்படிங்கிறத ஆஹ் கேட்கும் விதமாக அவருடைய பார்வை அப்படின்றது அமையுது. எல்லாரையும் பார்த்தாரு. பார்த்த உடனே அவ அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள், சிப்பந்திகள், அங்கே இன்னும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மகா சுவாமிகள் அந்த குழந்தை அன்போட, பாசத்தோட, பக்தியோட, அதுக்கு தெரிஞ்ச ஒரு பக்தியோட, அதற்கு புரிஞ்ச ஒரு பக்தியோட அந்த சணல் கையில ஒரு மாலையை கோர்த்து, அந்த அதாவது அந்த துளசியை கோர்த்து, இதை கொண்டு போய் கொடுத்தா சுவாமி சந்தோஷப்படுவாரு, இதை கொண்டு போய் கொடுத்தா நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில அது என்ன அழகா கோர்த்து கொண்டு வந்திருக்கு இல்லையா? அதையும் அந்த குழந்தைய மனசு காயப்படுத்தாம அந்த பக்தியை வந்து வளர்க்கும் விதமாக மகா சுவாமிகள் அந்த மாலையை ஏற்றுக்கிட்டாரே அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கெல்லாம் தன்னோட கையில இருக்கக்கூடிய மாலைகள்லாம் எந்த மூளைக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த குழந்தை கொண்டு வந்த மாலை ஏத்துப்பாரா சுவாமிகள் அப்படி கேள்விக்குறியோடு நின்றுட்டு இருந்தவங்களுக்கு மகா சுவாமிகள் அதை எடுத்து சிரசின் மேலே வச்சுட்டாரு. அதற்கு மேலே என்ன வேணும் இல்லையா? அந்த குழந்தையினுடைய பக்தி அப்படிதான் மகா சுவாமிகள் அடுத்தடுத்த காலகட்டத்திலையும் வளர்த்தாராம். அதற்கு பிறகு அந்த குழந்தை பல முறை வந்து மடத்துக்கு வர சொல்லி, ஸ்ரீ மடத்துக்கு வர சொல்லி, அந்த குழந்தைக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து, பக்தினா என்னன்னு சொல்லி கொடுத்து, இதெல்லாம் வந்து அந்த குழந்தைக்கு மகா சுவாமியினுடைய அனுகிரகம் கிடைச்சி, அரவணைப்பு கிடைச்சி, அந்த குழந்தை வந்து பிற்காலத்தில் நல்ல ஒரு பக்திமானாக வந்தது அப்படின்னு ஒரு கதை எனக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால குழந்தைகளுக்கு பக்தி அப்படிங்கிறத நாம தான் வளர்க்கணும். குழந்தை ஒரு விஷயத்தை செய்யும்போது, ஏ இப்படிலாம் செய்யாத, அசிங்கமாக இருப்பார், பொட்டு இப்படி வைக்காத, இந்த மாதிரி பண்ணாத, இந்த பூவெல்லாம் இப்படி கிள்ளாத, அப்படி நம்ம எதுவுமே தடுக்கவே கூடாதுங்க. குழந்தை சுவாமி கிட்ட உட்காந்து ஒரு பூஜை ஏதோ அதுக்கு தெரிஞ்சது ஏதோ பண்ணுதா, திருப்தியாக பண்ணுன்னு விட்டுடணும். அதைத்தான் என்னுடைய அம்மா எனக்கு பண்ணாங்க. நான் பொட்டு வச்சா கோணலாக இருக்கும், பரவாயில்ல வெய்யி, பூ வச்சா சரியாக வைக்க மாட்டான்னு கீழே விழுந்துடும், மறுபடியும் எடுத்து வெய்யி, மஞ்சள் பூசினா ஒரு ப்ராப்பராக ஒரு ரவுண்டாக வராது, பரவாயில்ல பூசு, இப்படிலாம் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, அம்மாவும் ஸ்ரீ மடத்தில் சேவை செஞ்சவங்க. என்னுடைய அம்மா மகா சுவாமிகள் கிட்ட அந்த மடத்தில் சேவை செஞ்சவங்க. அதில் எனக்கு மகா சுவாமிகளை தினம்தோறும் பார்த்துட்டு மகா சுவாமிகள் சொன்ன விஷயங்களை எனக்கு புத்தி தெரிஞ்ச வரைக்கும் சுவாமிகள் வந்து இன்னைக்கு இதை சொன்னார், அதை சொன்னார் அப்படின்னு எனக்கு சொல்லுவாங்க. எனக்கு அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னுடைய பாக்கியம் சுவாமிகளை வந்து குழந்தை பருவத்தில், நான் குழந்தை பருவத்தில் ரெண்டு முறை அம்மா வந்து நான் அழைச்சின்னு போன போனதாக எனக்கு சொல்லுவாங்க. ஆனால் அம்மாவுக்கு வந்து அந்த ஸ்ரீமடத்தில் அம்மா வந்து சேவை செஞ்சவங்க. இன்றைக்கி இந்த பகுதி ரொம்பவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. குழந்தைகளினுடைய பக்தியை வளர்க்க வேண்டியது பெற்றோர்களினுடைய கடமை. அந்த பக்தியில் குறை சொல்லாமல் வளர்க்கிறது மிகப்பெரிய ஒரு கடமை அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மூலமாக நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? mahaperiyava சரணம். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.